அதிமுக பாஜக கூட்டணி குறித்து முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்த நிலையில் அதற்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி காட்டமாக தனது கண்டனத்தை பதிவு செய்ததோடு ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் நௌஷாத் இணைகிறார். நௌஷாத், வணக்கம், விவரங்கள் என்ன?
வணக்கம் எழில். திமுக தலைவரும் எடப்பாடி பழனிசாமி எக்ஸ் வலைதளத்தில் ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். திமுக தலைவரும் விடியா திமுக அரசின் முதல்வருமான mkstalin தினமும் என்ன பிரச்சனை வரப்போகிறது என்று தன் தூக்கம் தொலைந்து விட்டதாக உரை திமுக பொதுக்குழுவில் சொன்னார். நேற்று முன்தினம் அவருடைய அமைச்சர் பொன்முடியின் அருவருக்கத்தக்க ஆபாச பேச்சு அவர் தூக்கத்தை கெடுத்தது. இன்றோ aiadmk கூட்டணி அறிவிப்பு இடிபோல் வந்து அவருக்கு இறங்கியுள்ளது போலும் பீதியின் உச்சத்தில் ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளார். திமுக செய்த வரலாற்று பிழைகள் இந்த கூட்டணி மூலம் திருத்தி எழுதப்படும் என்று நேற்று தான் என் எக்ஸல வாயிலாக தெரிவித்தேன். தமிழ்நாட்டு நலனுக்காக குறைந்தபட்ச செயல் திட்டம் இருக்கும் என மாண்புமிகு உள்துறை அமைச்சர் amitshah அவர்கள் தெரிவித்தார். என்னவா இருக்கும், இன்று இரவு முழுக்க தூக்கத்தை தொலைத்த திரு ஸ்டாலின் காலை தனது மொத்த வரலாற்று பிழையும் வெற்று நாடகங்களையும் தொகுத்து அதனை அறிக்கையாக வெளியிட்டார். மணிப்பூர் மாநில பிரச்சனைகளை பற்றி உங்களுக்கு இருக்கும் அக்கறை துளியாவது உங்களுக்கு வாக்களித்த தமிழ்நாட்டு மக்கள், குறிப்பாக பெண்கள் மீது இருந்ததா? அவர்கள் பாதுகாப்பை குழி தோண்டி புதைத்த உங்களுக்கு சட்ட ஒழுங்கு பற்றி பேச அருகதை இருக்கிறதா? நீட் என்றால் என்ன? அதனை இந்திய நாட்டிற்கு அறிமுகப்படுத்தியது யார்? அதனை உச்சநீதிமன்றம் வரை வாதாடி நிலை பெற செய்தது இந்த கூட்டணி. இந்த கேள்விக்கு பதில் சொல்லிட்டு பிறகு நீட் பேசுங்கள். திரு mkstalin அவர்களே, நீங்கள் ஓட்டிய திரை திரைப்பட ரீல் முடியும் நேரில் வந்துவிட்டது. ஒருபோதும் தமிழ்நாட்டை நம் மாநில உரிமைகளை விட்டுக் கொடுக்காது, மாறாக நமக்கான மாநில உரிமைகளை பெற்றுத்தரவே செய்யும். காவிரி உரிமையை பெங்களூரில் முல்லை பெரியார் அணை உரிமையை திருவனந்தபுரத்தை அடகு வைத்த திமுகவின் தலைவர் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். தமிழ்நாடு விரோத திமுகவின் ஊழல் ஆட்சியை தோலுரித்தி மக்களின் மக்களின் பேராதரவோடு அதிமுக தலைமையிலான கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி வாகை சூடும். மேலும் ரைடுகளுக்கு பயந்து தொட்டுப்பார் சீண்டிப்பார் வீடியோ கூட வெளியிட முடியாத அளவிற்கு தொடை நடுங்கி கொண்டிருப்பது யார் என்பது மக்கள் நன்கு அறிவார்கள் என எக்ஸ்தல பக்கத்தில் அதிமுக எதிர்க்கட்சி எடப்பாடி பழனிசாமி பதிவு செய்திருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கிறது. மேலும் காட்டமாக இந்த அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்.